Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பூரி சப்பாத்திக்கு ஒரு பக்காவான உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய அதே சுவையில் எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உளுந்தம்பருப்புக்கு பதிலாக கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சியை இது போல் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த இஞ்சிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் இது போல் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இது கூட நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். எப்பயும் சேர்க்குறத விட வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஹோட்டல் டேஸ்ட்டில் செய்யும்போது வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஃபுல்லாக வதங்கிடக்கூடாது. தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது வதங்குற இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக கடலை மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இது போல் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா தேர்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கிருச்சு.
இது கூடவே நம்ம கலந்து வச்ச கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இல்லை அப்படின்னா பிரியாணி பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி பெரிய சைஸ் மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்திருந்தேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வேக வச்சுட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ண வேண்டாம். இது போல் கைகள்லேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது போல் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு செய்யும்போது குருமா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா உருளைக்கிழங்கையும் இது போல் நல்லா மசிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுடைய குருமாவும் நல்லா கொதிச்சு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய கோதுமை மாவு மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் குருமா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வெந்து நல்ல ஒரு கலரும் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்க இந்த குருமாவில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இது போல் நல்லா கொதிச்சதும் இப்போ உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வாசனைக்காக ரெண்டு மூணு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி குருமா நல்லா கொதிச்சிருச்சு. உருளைக்கிழங்கும் நம்ம வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
பாருங்கள், வெங்காயம் இது போல் நல்லா முழுசு முழுசாக இருக்கணும். அப்போ தான் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்னுடைய சேனலில் பூரி கிழங்கு உருளைக்கிழங்கு வேக வைக்காமலே ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் கமெண்ட் பாக்ஸில் தரேன். இப்போ கடைசியாக இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இது போல் ரஃபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது போல் தக்காளி சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோட்டலுக்கே போய் சாப்பிட்டது போல் இருக்கும். பாருங்கள், வெங்காயம்லாம் இது போல் நல்லா முழுசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். குருமா ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே ஸ்டேஜில் ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம பூரி சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த குருமா பூரி சப்பாத்தி கூட மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட பக்காவாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு முறை பூரிக்கிழங்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா தொட்டுலாம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனால் கூட டேஸ்ட் நாக்க விட்டு போகாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பூரிக்கிழங்கு எப்படி டேஸ்ட்டாக செய்யலாங்கிறது நிறைய மெத்தட் என்னுடைய சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேங்க. செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் இதே போல் easy and tasty and healthy recipes நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் கமெண்டில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.